தொலைத்தொடர்பு சேவையில் தெளிவான இணைப்பு மிகவும் அவசியம். தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தமது வாடிக்கையாளர்கள் மற்ற நிறுவனங்களின் வாடிக்கையாளர்களுக்கு பேசும் தொலைபேசி அழைப்புகளுக்கு கட்டணம் செலுத்தி வந்த முறையானது ஜனவரி 1ஆம் தேதியுடன் முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த மாற்றமானது தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் தங்களது இணைப்புகளையும் சேவைகளையும் மேலும் தரம் உயர்த்திக் கொள்வதில் கவனம் செலுத்துவதற்கான சூழலை உருவாக்கட்டும். இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இந்த நடவடிக்கையானது அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களும் அதை உடனடியாக நடைமுறைப்படுத்துவதற்கு இயலாத நிலையில் ஓராண்டு காலம் தாமதமாகிவிட்டது. நிறுவனங்கள் மிகவும் திறனுள்ள 4G சேவைக்கு மாறுவதில் தாமதமானது. வாடிக்கையாளர்கள் பயன்படுத்திய அலைபேசிகள் எதிர்பார்த்ததைக் காட்டிலும் மிகவும் மெதுவாகவே இயங்கின. இத்தகைய காரணங்களால் நிறுவனங்களுக்கிடையிலான பயன்பாட்டு கட்டணத்தை தவிர்ப்பதற்கு காலதாமதமாகிவிட்டது. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அலைக்கற்றை ஏலத்தையும் கண்காணிக்க வேண்டிய அவசியம் தற்போது எழுந்துள்ளது. மேலும் தரமான தகவல் தொடர்பு சேவையையும் குறைவான கட்டணத்தையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்பை வாடிக்கையாளர்கள் பெறுவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். நிறுவனங்களுக்கிடையிலான பயன்பாட்டு கட்டணத்தின் காரணமாக அதிக கட்டணத்தை செலுத்திய நிறுவனங்களின் வாடிக்கையாளர்கள் தவிர மற்றவர்களுக்கு இந்த மாற்றத்தால் எந்த பயனும் இல்லை என்றபோதும் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் முன்பைக் காட்டிலும் தற்போது தங்களது வாடிக்கையாளர்களுக்கு உச்சவரம்பில்லாத அழைப்பு சலுகை திட்டங்களை அளிக்க முடியும். ஜியோ நிறுவனம் சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டதிலிருந்து மற்ற நிறுவனங்களைச் சேர்ந்த வாடிக்கையாளர்களை தொடர்பு கொள்வதில் அதிக பங்கு வகித்தது. அதன் காரணமாக கணிசமான அளவில் நிறுவனங்களுக்கிடையிலான பயன்பாட்டு கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கிறது. 2017 தொடங்கி நிமிடம் ஒன்றுக்கு 6 பைசாக்களை அந்நிறுவனம் செலுத்தி வந்தது. இந்த சமநிலைமையின் தற்போது குறைக்கப்பட்டுள்ளது. நிறுவனங்களுக்கிடையிலான பயன்பாட்டுக் கட்டணத்துக்கு மாற்றாக கட்டணமில்லாமல் கணக்கு வைத்துக் கொள்ளும் முறையை தகவல் தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சந்தையின் கடுமையான போட்டியானது தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளது. பொதுத்துறை நிறுவனங்களான BSNL, MTNL ஆகியவையும் கடுமையான சவால்களை எதிர்கொண்டுள்ளன. அவற்றின் தொழில்நுட்ப கட்டமைப்புகளும் சேவையளவும் மேம்படுத்தப்படாவிட்டால் அவற்றின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடக்கூடும். அதே நேரத்தில் செப்டம்பர் 2017இல் 19.69 கோடியாக இருந்த 4G வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை 2019 ஜூனில் 51.75 கோடியாக அதிகரித்துள்ளது. கம்பியில்லா தொலைபேசி சேவையை பெறும் மொத்த வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை 116.55 கோடி. அலைக்கற்றை ஒதுக்கீடுகளுக்கு தவறான முறையில் விலை நிர்ணயிப்பது ஏல நடைமுறைகளுக்கு தோல்வியுறச் செய்வதுடன் இத்துறையில் நியாயமான போட்டி நிலவுவதற்கும் தடையாக அமைந்துவிடக்கூடாது. வாடிக்கையாளர்களுக்கு 4G தொழில்நுட்பத்துடன் கூடிய அலைபேசிகள் அடக்கமான விலையில் கிடைக்கச் செய்வதும் தொலைபேசி நிறுவனங்கள் தங்களது தொழில்நுட்ப கட்டமைப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளவும் உதவும். நன்றி.